ஸ்ரீபெரும்புதூரில் திருட்டு வழக்கில் கைதான இரண்டு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே மண்ணூர் பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தரராஜன், வயது அறுபது. இவர் கடந்த மாதம் தனியார் வங்கியில் தான் அடகு வைத்திருந்த இரண்டு பவுன் தங்க நகையை மீட்டெடுத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அப்போது நெமிலி கூட்டு சாலையில் சென்ற போது மாஸ்க் அணிந்து வந்த அடையாளம் தெரியாத இரண்டு பேர் சவுந்தரராஜனை வழிமறித்து கத்தி முனையில் அவரை மிரட்டி இரண்டு பவுன் தங்க நகை, ரூபாய் இரண்டு லட்சம் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துக் கொண்டு சென்றனர். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து சம்பவத்தில் ஈடுபட்ட சென்னை கொளத்தூரை சேர்ந்த நாற்பத்தோரு வயது பிரதீப் என்கின்ற கார்த்திக், பெரம்பூரை சேர்ந்த நாற்பத்தைந்து வயது ஜீவன் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
ஸ்ரீபெரும்புதூர்
வழிப்பறி வழக்கில் கைதான இரண்டு பேர் மீதும் சென்னை மயிலாப்பூர், கீழ்ப்பாக்கம், மதுராந்தகம், கோயம்பேடு, அண்ணாநகர் ஆகிய காவல் நிலையங்களில் இருபத்தி இரண்டு திருட்டு வழக்குகள் எதிராக உள்ளன. மேற்கண்ட இருவரும் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து திருட்டு சம்பவத்திலும் கொள்ளை முயற்சியிலும் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் கத்தி முனையில் மிரட்டி பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த காரணத்தினால் இரண்டு பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் வைக்க மாவட்ட கண்காணிப்பாளர் சண்முகம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களுக்கு பரிந்துரை செய்துள்ளார்.
கண்காணிப்பாளர்.
அதன் அடிப்படையில் இரண்டு பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் வைக்க மாவட்ட ஆட்சித் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது இது ஆயிரத்தி நூறுரூபா வரும். லாவா ரெண்டுமே டியூவல் சிம்மு தான்.
உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டிட்டு
ம் சரி. குடுத்தா நீ சொல்லு, இந்த மாரி இது பண்ணணும்னு சொன்னாதான் அவன் குடுப்பான். இல்ல நீ செலவு பண்ணது எதுக்கு பண்ணன்னு அவன் கேட்பான். சொல்லு, கடைக்கு தான் காட்டணும்னு சொல்லு. சரி, நான் சொல்றேன்.
பீச்சு பஸ் வந்து தான் அடையாளம். போதுமா?